கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாசகரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். நம்மள பெரும்பாலும் வந்து நிறைய பேருமே நிறைய கடன் வாங்கியிருப்போம். ஒரு இஎம்ஐயாக வாங்குறது அல்லது ஒரு ஏதோ ஒரு பொருளை வந்து தவணை முறையில் வாங்கிட்டு அதுக்கு ப்ராப்பராக கடன் செலுத்த முடியாமல் தள்ளாடுறது, ஒரு ஆர்வத்தில் பொருளை வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறையா இஷ்யூவில் நம்ம சந்திச்சுட்டு தான் இருப்போம். ஒவ்வொரு நாளுமே சந்திச்சுட்டு தான் இருப்போம். அதாவது ஒரு ஆறு மாதம் நல்லா கட்டுவோம், திடீர்னு ஒரு பொருளாதார வீழ்ச்சி வந்து டக்குன்னு கட்ட முடியாமல் போயிடும் அந்த இஎம்ஐங்கிறத. ஏன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதே வந்து இஎம்ஐ உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் சொல்லப்போனால். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வாங்கின பொருள், அதாவது ஒருத்தர்கிட்ட கைமாத்தா வாங்கின கடனாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தனி நபர்கிட்ட வாங்கின கடனாக இருக்கலாம், அது எத்தனை வட்டியாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி இந்த கடனை எந்த டைமில் அடைச்சோம்னா நீங்கள் வாங்கின கடன் அது ஆயிரம் ரூபாயில் இருக்கலாம், அல்லது லட்சத்தில் இருக்கலாம், அல்லது கோடியிலையும் கூட இருக்கலாம். அதை பற்றி இப்போ மேட்ரு இல்லைங்க. நீங்கள் வாங்கின கடனை வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அடைக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஒரு சின்ன முயற்சி எடுத்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ ஒரு மூணு டேட் கொடுக்குறோம். இந்த மூணு டேட்டில் வந்து குறிப்பிட்ட டைம் சொல்லுவோம். அந்த டைமில் வந்து நீங்கள் நீங்கள் ஒரு லட்சம் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை கோடிக்கணக்காக கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த கடனுக்கு உண்டான வட்டியோ அல்லது அசலில் ஒரு நூறுரூபாயோ ஒரு குறைஞ்சபட்சம் உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டில் ஒரு சின்ன அமௌண்ட்டை வச்சு நீங்கள் கட்டுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த கடன் முழுசாக அடைபடுதோ இல்லையோ கண்டிப்பாக அடுத்த டியூக்கான காசு உங்களை தேடி வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து கிரக திசாபுத்திகள் பாசிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு இந்த கடன் நிச்சயமாக சீக்கிரம் அடைபட்டுருன்னே சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த டேட்டு என்னங்கிறத பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் இதோட விளக்கத்தை சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது எட்டாம் தேதி வர வெள் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணியிலிருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்கிற டைம். அதே சமயம் அதே நாளில் எட்டாம் தேதி வரக்கூடிய மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் வரக்கூடிய டைம். இந்த ரெண்டு டைமே வந்து நீங்கள் வாங்கின கடன் அது என்ன கடனாக வேணாலும் இருந்துட்டு போட்டீங்க, ஜுவல் லோனாக இருக்கட்டும், இல்லை பைக் லோனாக இருக்கட்டும், கார் லோனாக இருக்கட்டும், இல்லை ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வாங்கினதாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கந்து வட்டிக்கு வாங்கினதாக இருக்கட்டும், எந்த மாதிரி லோனாக இருந்தாலும் நம்ம இப்போ சொன்ன டைமில் வந்து டேட்டில் அந்த டைமில் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் எப்போ எட்டாம் தேதி, அதே சமயம் சாயந்தரம் ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும் இந்த டைமில் ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து நீங்கள் அங்கே அவங்களை கட்டி விடுங்க. நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அவங்களை கட்டுங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். என்ன டவுட் வரும்னா, நான் வந்து பேங்க்கில் வாங்கியிருக்கேன், இல்லை வந்து நான் வந்து ஒரு பைக் லோன் வாங்கியிருக்கேன், இல்லை வந்து ஜுவல் லோன் வாங்கியிருக்கேன், நிறைய வேறு மாதிரி நிறைய நிறைய பிரிவுகள் இருக்குது இந்த லோனில் எடுத்திங்கன்னா. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க ரொம்பலாம் யோசிக்க வேண்டாங்க. நீங்கள் எந்த லோன் வாங்கியிருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு லோன் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக தந்திருப்பாங்க. அந்த லை அந்த அக்கௌண்ட் நம்பரை மட்டும் நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த குறிப்பிட்ட டைமில் நம்ம கொடுத்த டைமில் வந்து நீங்கள் பேங்க்கில் இருந்து மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாலும் ஓகே, அல்லது வந்து நேரில் போய் கட்டினாலும் ஓகே. இதில் நிறைய பேர்த்துக்கு வந்து பேசிக்கான டவுட் வரும், நான் பேங்க்கில் போய் அந்த டைமில் கட்ட முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தர் ஜுவல் லோன் போட்டிருக்காரு அப்படின்னா என்னால் வந்து இந்த டைமில் போய் குறிப்பிட்ட டைமில் கட்ட முடியாது, லைன் அதிகமாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. டேரெக்டாக உங்கள் லோன் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. ஒரு நூறுரூபாயினாலும் சரி, இரநூறுபாயினாலும் சரி, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டு பாருங்கள். நிச்சயமாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து உங்களுக்கு அந்த கடன் அடைபடுறதை நீங்களே கண்ணார பார்ப்பீங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு அந்த டேட்டு எல்லா டேட்டையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரைக்கும், அதே சமயம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும். ரெண்டாவது டேட் வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திங்கட்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரைக்கும் வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரம். அதே மாதிரி இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரைக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் எந்த கடன் வாங்கியிருந்தாலும் அதில் அசல் முடிஞ்ச அளவுக்கு வந்து அசல் ஒரு பத்து ரூபா நூறுரூவாயாக சேர்த்து கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதை இன்னும் கூடி டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஜுகேஷன் லோன் போட்டிருப்பீங்க. அதே மாதிரி வந்து உங்கள் பசங்களுக்காக நீங்கள் லோன் போட்டு கட்டிகிட்டு இருப்பீங்க. அல்லது ஹவுசிங் லோன் வந்து ரொம்ப வருஷமாக இழுத்துட்டு இருந்திருக்கும். ஒரு ட்ராப், அதாவது ஒரு பேமெண்ட் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே தொங்கல் விழுந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம டீப்பாக ஒவ்வொரு ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னம்னா அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. பட் ஆனால் வந்து இந்த முகூர்த்தங்களில் நீங்கள் இந்த நாட்களில் வரக்கூடிய டைமில் வந்து நீங்கள் கட்டிங்கன்னா நிச்சயமாக கடன் நடைபெறும். முக்கியமாக வந்து நகையை வச்சுருக்கவங்க பேங்க்கில் வந்து ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷமாக நகையை வச்சுட்டு திருப்ப முடியாமல் இருக்கவங்க இந்த டைமில் கொண்டு போய் உங்கள் நகைக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கட்டிட்டு கூட வந்து ஒரு அசல் ஒரு நூறுரூவாயை வச்சு சேர்த்து கட்டுங்க. இல்லை என்னால் வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கட்ட முடியும், இல்லை அதுக்கே என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க ஏதோ ஒரு அமௌண்ட் உள்ளவங்க அந்த அக்கௌண்ட்டில் கட்டி விடுங்க, அவ்வளோதான். இந்த இதை பண்ணிட்டு வாங்க, ப்ராப்பராக பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் ஒரு சிலர் வந்து கை மாற்றா வாங்கின காசை அடைக்க முடியாமல் ரொம்ப தள்ளாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து இந்த டேட்டை எக்காரணத்தை கொண்டும் மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு இந்த டேட்டில் வந்து ஒரு சின்ன தொகையை வச்சு கொடுத்து உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த டேட் வந்து கடன் அடைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருந்து அது வசூலாகாமல் இருந்தாலும் இந்த டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் அந்த குறிப்பிட்ட டைமில். இது எப்படின்னு பார்க்குறப்போ, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாராவது வந்து கடன் கொடுத்துருக்கீங்க, அவர் வந்து ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கார் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ அவர்கிட்ட ஷேர் பண்ணி விடுங்க. இப்படியாவது அவர் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு மனநிலை இருக்கணும். ஜென்ரலாகவே யாருக்குமே வந்து ஒரு மனநிலை இருக்கணும், கடனை திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்க அதை கேட்கட்டும். கேட்டுட்டு அந்த டேட்டில் உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுக்கட்டும். இதனால் வந்து என்ன ரீசன் இந்த வீடியோ இந்த பதிவு போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மாதம் மாதம் ராசி பலன்கள் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். பட் மக்களுக்கு என்ன வேணும், அதாவது என்ன பிரச்சனையில் ரொம்ப உழந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது தவறிடுறோம். ஸோ இது ஒரு சின்ன நம்ம சேனலில் எடுத்துக்கிற சின்ன முயற்சிங்க. இதை மந்த்லி மந்த்லி போடலாமா வேண்டாமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த மூணு டாட் இந்த மூணு டேட் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த டேட்டு. இதை பற்றி நம்ம ஒரு தனி எக்ஸ்ப்ளனேஷனெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மைத் மைத்திர முகூர்த்தம் அல்லது கடன் அடைக்கிறதுக்கான நேரம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்த டேட்டில் நம்ம குறிப்பிட்ட டைம் இதில் ஸ்க்ரோலிங்கில் கொடுத்துருக்கேன், என்ன டைமு என்னங்கிறது தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த டைம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபோனில் ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா எல்லா வீடியோ கேட்டோம் அப்படியே விட்டுட்டு போயிட்டோங்கிற மாதிரி இல்லாமல் என்ன ரீசன் இதை சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல வந்து எட்டாம் தேதி இந்த முதல்லையே வந்துடுது. இன்னும் ரெண்டு நாளில் ஒரு நாளில் வந்துடும் எட்டாம் தேதி. அடுத்து வரக்கூடிய ரெண்டு டேட் வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு. ஸோ கண்டிப்பாக நம்ம மறந்துடுவோம், அதுக்கப்புறம் நிறைய வேலைகள் வந்துடும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போதே நீங்கள் உங்கள் ஃபோனில் ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது உங்கள் தே தேதி கேலண்டரில் நீங்கள் குளிக்க மாத கேலண்டரில் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த டேட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, நிச்சயமாக அனுபவம் கிடைக்கும். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதுக்கு மேலே டவுட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம எல்லாமே கிளாரிஃபை பண்ணியாச்சு. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தாலோ அல்லது வந்து JEWELLARY LOAN வாங்கியிருந்தாலோ அந்த கடனை கட்ட முடியாதுன்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை விட்டு மாற்றிடுங்க. எல்லா லோனுக்குமே வந்து லோன் அக்கௌண்ட் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் டேரெக்டாக கட்டலாம். நீங்கள் ஆயிரம் ரூபா வேணாலும் கட்டலாம், ரெண்டாயிரம் வேணாலும் கட்டலாம். அதை வந்து நீங்கள் வாங்கின லோனில் வந்து கழிச்சிக்குவாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட டேட்டில் இந்த டைமில் நீங்கள் அதை பண்ண முடியுமா தாராளமாக பண்ணுங்கள். ந அந்த நன்மையான விஷயங்கள் நடக்கிறது நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இதில் ஒன்றும் மாயவத்தைகள் எதுவுமே இல்லைங்க. அதே சமயம் நீங்கள் கொடுத்த காசையும் நீங்கள் வசூல் பண்ணலாம். எப்படின்னா, ஒரு சிலர் வந்து நம்பிக்கைங்கிற பேரில் பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இவரை கண்டாலே தெரிச்சு ஓடுறதுங்கிற முறையில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி இந்த ஒரு ஒரு அமௌண்ட்டை வாங்கி வாங்குற ட்ரை பண்ணுங்கள். இந்த டைமில் ஒரு நூறுரூவாயாச்சும் அவங்ககிட்ட இருந்து வாங்குற ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கடனும், அதாவது உங்ககிட்ட வாங்கின கடனும் உங்களுக்கு திருப்பி கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ரூல் மட்டும் சொல்லிடுறேன். எந்தெந்த டேட்டில் வந்து கடன் நம்ம தரக்கூடாது, வாங்கக்கூடாதுங்கிற ஒரு சின்ன ஒரு அட்டவணை இருக்குது. இதை பற்றி நான் ஒரு பெரிய பதிவே போடுறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கங்க, எந்த டேட்டில் வந்து நம்ம வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத. அதாவது வந்து நாம் இப்போ சொல்ல போகிற டேட்டில் வந்து கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அதனால் தொல்லைகள் மட்டும்தான் மிச்சமாகும். ஸோ அது என்னென்ன டேட்டுன்னு சொல்லிடுறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் கேலண்டரில் அடிக்கடி கேள்விப்பட்ட இதாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அஷ்டமி, ரெண்டாவது நவமி, அதே மாதிரி கரி நாள், அல்லது மரண யோகம் இருக்கக்கூடிய நாள், அதே சமயம் வந்து இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள், ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் கடன் வாங்கினா அந்த கடன் அடைக்கிறது லேட்டாகும். அதே சமயம் அந்த க அந்த நாட்களில் கடன் நீங்கள் கொடுத்தாலும் அதை வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். ஒரு சிலர் ஏங்க உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து கிரக திசைகள் பாசிட்டிவாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கடன் அவ்வளோதான், அது கிணத்துலோட கல் தான் முடிஞ்சுன்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் என்ன நட்சத்திரம்னு பார்க்கும்போது இதை ஜஸ்ட் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூரம், பூரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள் நாட்களில் வந்தும் மிக முக்கியமாக சந்திராஷ்டம நாட்களில் கடன் கொடுக்கல் வாங்கவே கூடாதுங்க. கடன் கொடுக்கறதாகட்டும் வாங்குறதாகட்டும் மிக முக்கியமாக சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நிச்சயமாக அந்த கடனை வந்து அடைக்கலாம். எப்படி ரொம்ப வருஷமாக அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரா ஒரு சின்ன கடனாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தாலும் ஒரு கை மாற்றா ஒரு ஆயிரம் ரூபா வாங்கியிருப்பீங்க, அதையும் கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை இந்த சந்திராஷ்டம நாளில் கடன் வாங்கினீங்கன்னா ஏற்படும். ஸோ மிக முக்கியமாக நம்ம தாய்மார்கள் வந்து இஎம்ஐயில் பொருள் வாங்க போகிறப்போ நம்ம இப்போ மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்களில் போய் நீங்கள் பொருள் வாங்கலாம், பட் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. பட் அதுக்கான கடனை வாங்காதீங்க அப்படிங்கிறதான் சொல்கிறது. நம்ம எது எடுத்தாலும் சரி, கார் வாங்குறதுலேருந்து காருக்கு டயர் வரைக்கும் இன்னைக்கு இஎம்ஐ வந்துருச்சு. ஸோ தொட்டதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து கடன் கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் வந்து நம்ம விரலுக்கேற்ற வீக்கத்தை தாண்டி போய் கடன் வாங்கிட்டு சில நேரங்களில் வந்து விழிப்புதுங்கிடுறோம். ஸோ அந்த மாதிரி எண்ணங்களை வந்து மாற்றிக்கணுங்கிறக்காக அந்த பதிவு. மிக முக்கியமாக அந்த மூணு டேட்டை மறந்துடாதீங்க, மார்ச் மாதம் வரக்கூடிய டேட்டு. மேலும் வந்து இதே மாதிரி பதிவுகள் வந்து நம்ம சேனலில் போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மாதம் மாதம் இந்த மைத்திர முகூர்த்தம் அல்லது வந்து இந்த கடன் அடைக்கக்கூடிய நாட்களை பற்றி போடலாமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இந்த வீடியோ வச்சு பயனடையக்கூடிய உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த டேட்டில் வந்து கடனை திருப்பி அடைக்கிறத தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வாங்கின கடனும் அடையும், அதே சமயம் உங்களுக்கு வர வேண்டிய கடனும் நிச்சயமாக திரும்பி வரும். ஒரு சின்ன முயற்சி எடுத்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.